வந்து பாருங்க சார், எங்க தெருவை வந்து பாருங்க, குப்பை எப்படி கிடக்கு.
அவங்களோட அடிப்படை வசதியை தான் கேட்குறாங்க.
எங்க கேளுங்க, எங்க லைட் இருக்காங்க வந்து பாருங்க, லைட்டு மரம் இருக்கு, லைட் எரியல, குளம் இருக்கு, தண்ணி வரல.
வேற என்ன கேட்குறாங்க? போங்க, பண்ணி தருவாங்க போங்க.
எத்தனை காலத்துங்க நாங்க காசு போட்டு தண்ணி குடிக்கிறது? ஆ, ஒரு குடும்பத்துக்கு பத்து பேர் இருந்தா கூட ஐம்பது ரூபாய்க்கு தண்ணி வாங்குறோம் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு தண்ணி வரலனாக்கா நாங்க அன்னைக்கு உழ வைக்காத உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். அவருக்கு போன் அடிச்சு பன்னெண்டு மணி இருந்தாலும் தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாரு. இதெல்லாம் கேட்க போனாக்கா சண்டையா? கேட்கறவங்கள வம்பா ஆள் வச்சு அடிச்சு கொன்னாலும் கொண்டு விடுவாங்க. அதுக்கு நான் பயப்படுறது இல்லை. என்னைக்குனாலும் எனக்கு சாவு இருக்கு, அது கடவுள் கொடுத்த சாவு.
ஏமா இன்னைக்கு வந்தது கோரிக்கை மனு வாங்க தானே வந்தாங்க.
இன்னைக்கே செத்தாலும் சரி, என் மிஷின் நின்றுட்டுனா இன்னைக்கே கூட செத்துருவான்.
ஏமா
போறத போறேன், என் தெருவுக்கு நல்லதை செஞ்சுட்டு போறேன்னு தான் நான் சொல்றேன்.
கோரிக்கை மனு வாங்க தானே இன்னைக்கு வந்தாங்க. நீ எழுதி கொடுக்க வேண்டியதானே உழவன் உழவன் எழுதி கொடுக்க வேண்டியதானம்மா, அதுக்கு தானே வந்தாங்க.
அடிச்சு கொன்னாலும் சரி, அதை பத்தி நான் கவலையே படலையா. என் ஊருக்கு என் தெருவுக்கு செய்யணும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சொல்லுவாங்க, சொல்லுங்க பார்க்கலாம்.
தண்ணி வந்து மாசத்துக்கு ஒரு தடவை தான் தண்ணியா வருது, குடிக்கிற தண்ணி. அதெல்லாம் அப்புறம் கேட்க மாட்டாங்களா?
எங்க குளத்தை வந்து செத்த பாருங்க சார்.
லைட்டு எரிய மாட்டுது.
எங்க
அடிப்படை வசதி என்னவா?
உண்மையிலே ஒரு உண்மைதானே, கொள்ளக்காடு.
கொல்லவாடுங்க அங்க இருக்கு. இங்க உள்ளதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறாங்க, அங்க வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க.
குளத்தை வந்து பார்த்துட்டு அதுக்கு மேல நான்
அதுக்காக தான் அவங்க அந்த அம்மா ஆதரவு.
ஆ.